காயசண்டிகை கதை. வடக்கே உள்ள இமயமலை பகுதியில வித்யாதரர்கள் என்னும் இனத்தை சேர்ந்தவங்க வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த இனத்தை சேர்ந்தவ தான் காயசண்டிகை. வித்யாதரர்கள் பறக்கும் சக்தியை கொண்டவங்க. பார்ப்பதற்கும் ரொம்ப அழகாவே இருப்பாங்களாம். உருவமிட்டு உருவமாறும் சக்தியும் அவர்களிடம் இருந்துச்சாம். காய சண்டிகையும் அவளுடைய கணவன் காஞ்சனனும் பொதிகை மலையை சுற்றி பார்ப்பதற்காக பறந்து சென்றார்கள். பொதிகை மலையில நிறைய மூலிகை செடிகள் இருந்துச்சாம். சக்தி வாய்ந்த முனிவர்களும் அங்கே இருந்தாங்க. அந்த மலையில விருச்சிக முனிவர் என்பவர் ரொம்ப வருஷமா தவம் புரிஞ்சுக்கிட்டு வந்தாரு. அவரு பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் உணவே சாப்பிடுவாராம். அதுல ஒரே ஒரு நாவற்பழம் மட்டும்தானா. அந்த நாவற்பழம் சக்தி வாய்ந்த மரத்துல ஒரே ஒரு முறை ஒரு பழம் மட்டும்தான் காய்க்குமா. அது பனம் பழம் அளவிற்கு பெருசா இருக்குமா. அந்த பழம் அன்றைக்கு தான் அவர் கைக்கு கிடைச்சது. அந்த முனிவர் அந்த பழத்தை குளிச்சுட்டு சாப்பிடலாம்னு ஒரு தேக்கு மரத்துல இலையில வச்சுட்டு குளிக்க போனாராம். காயசண்டிகை அதை கவனிக்காம அந்த பழத்தின் மீது காலை வைத்து நசுக்கிட்டா. ஆர்வத்துடனும் ஆசையுடனும் குளிச்சுட்டு வந்து விருச்சிக முனிவர் பார்க்கும்போது ஏமாற்றமே கிடைச்சது. நசுங்கி கிடந்த பழத்தை பார்த்த முனிவருக்கு ஆத்திரம் தாங்க முடியல. என்னுடைய பன்னிரண்டு வருட பசிக்கு நீ மட்டுமே காரணம். நீயும் என்ன மாதிரியே பன்னிரண்டு ஆண்டுகள் தீராத பசியுடன் இருக்கணும்னு சாபம் விட்டுட்டாரு. அது மட்டும் இல்ல, உனக்கு பறக்கும் சக்தியும் போய்விடும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அவளுக்கு அடுத்த நொடியே பசி தாங்க முடியல. கத்துனா கதர்னா. அவளுடைய கணவனும் அவனால முடிஞ்ச வர காட்டில உள்ளவற்றை எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்தான். அப்படி இருந்தும் அவளுடைய பசியை தணிக்க முடியல. அவர்கள் ரெண்டு பேரும் புகார் நகரத்தோட சிறப்பை கேள்விப்பட்டு அந்த நகருக்கு சென்றாங்க. அந்த ஊர் மக்கள் அவளுக்கு தேவையான உணவை கொடுத்தாங்க. அவளுடைய கணவனும் அவளை புகார் நகரிலே விட்டுட்டு தனது சொந்த ஊருக்கு போயிட்டான். அவள் பன்னிரண்டு ஆண்டுகள் பூம்புகார்ல வாழ்ந்தா. அப்படி ஒரு நாள் மணிமேகலையின் அட்சய பாத்திரத்தை கேள்விப்பட்டு அவளை பார்ப்பதற்காக போனான். மணிமேகலைக்கு அட்சய பாத்திரம் கிடைத்தவுடன் அதில் ஒரு பத்தினி பெண் தான் முதன் முதல்ல உணவிடணும். அதற்கு பிறகுதான் அந்த அமுத சுரபில உணவு சுரக்கும். அந்த சமயத்துல மணிமேகலையிடம் காயசண்டிகை வந்து பூம்புகார் நகரத்தில் ஆதிரை என்னும் ஒரு பத்தினி பெண் இருக்கிறத பத்தி கூறினா. அவளிடம் முதலில் உணவு வாங்கு என்று யோசனையும் சொன்னான். அவள் கூறியது போல ஆதிரையிடம் உணவு வாங்கிய பின் அமுத சுரபியில் உணவு சுரந்து கொண்டே இருந்தது. இதை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தா காயசண்டிகை. இதற்காகத்தான் இத்தனை நாட்கள் காத்து கொண்டிருந்தேன். என் தீரா பசிக்கு ஒரு மருந்து கிடைக்கப் போகிறது என்று சொல்கிறாள். மணிமேகலைக்கு ஒரே ஆச்சரியம். காயசண்டிகையை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தா. காயசண்டிகை அவளிடம் தன்னுடைய கதையை சொன்னா. அவளின் கதையை கேட்டவுடன் அவளுக்கு அமுத சுரபியிலிருந்து உணவு கொடுத்தா. அதை வாங்கி உண்டவுடன் காய சண்டிகைக்கு பசி பிணி பறந்தே போச்சு.
பிறகு காயசண்டிகை இமயமலைக்கு தன் கணவரை பார்க்கணுன்ற ஆர்வத்தோட பறந்து போனா. அவள் போற வழியில விந்திய மலையின் மேல் பறந்து விட்டா. விந்திய மலையில் துர்க்கை அம்மன் கோவில் இருக்கிறது. அதற்கு மேல் எந்த ஒரு சக்தியும் பறக்கக்கூடாது. ஆனா தன் கணவனை பார்க்கிற ஆர்வத்துல அவ அதை மறந்துட்டா. துர்க்கை அம்மனின் காவல் தெய்வம் காய சண்டிகையை விழுங்கிவிட்டது. அவள் எதிலும் பொறுமை இல்லாமலும் கவனம் இல்லாமலும் சென்றதால் அவளுடைய உயிரே போய்விட்டது.